வீட்டு எண்ணும் வாழ்க்கை முன்னேற்றமும் நம்ப முடியாத ஜோதிட உண்மை. நாம் அனைவரும் வசிக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் அரசாங்கம் ஒரு எண் ஒதுக்குகிறது. இது நிர்வாக தேவைக்காக அளிக்கப்படும் ஒரு எண் என நாம் நினைத்தாலும், நம் முன்னோர்கள் வகுத்து வழங்கிய எண்கணித சாஸ்திரத்தின்படி அந்த வீட்டின் எண் அந்த வீட்டில் வசிப்பவர்களின் வாழ்க்கை முன்னேற்றம், செல்வ வளம், மனநிலை, உறவுகள், தொழில் வளர்ச்சி ஆகிய அனைத்திற்கும் நேரடி தாக்கம் ஏற்படும் என நம்பப்படுகிறது. ஒவ்வொரு எண்ணிற்குள்ளும் ஒளிந்திருக்கும் அதிர்வலை சக்தி அந்த வீட்டின் சூழலையும் அந்த வீட்டில் வாழும் மனிதர்களின் வாழ்க்கை போக்கையும் மாற்றுகிறது. இப்போது எந்த வீட்டெண்ணிற்கு எந்த பலன் இருக்கிறது என்பதை விரிவாக பார்ப்போம். நம்பர் ஒன்று, சுய ஆற்றல், தலைமைத்தன்மை. இந்த எண்ணை கொண்ட வீட்டில் வசிப்பவர்கள் சுயமாக முடிவெடுக்கும் திறன், படைப்பாற்றல், தொழில்முனைவு, தலைமை பொறுப்பு என அனைத்திலும் சிறந்து விளங்குவார்கள். சுய தொழில் தொடங்க விரும்புபவர்களுக்கு இது மிகச் சிறந்த வீடு. ஆனால் கூட்டாளிகளுடன் சேர்ந்து தொழில் செய்வது சிக்கலை தரக்கூடும். நம்பர் இரண்டு, ஒற்றுமை, சமநிலை. இந்த வீட்டில் வாழ்பவர்களிடம் குடும்ப ஒற்றுமை, உறவு நல்லிணக்கம், அமைதியான மனநிலை அதிகமாக இருக்கும். குடும்ப வாழ்வுக்கு ஏற்ற சிறந்த வீடாக இது கருதப்படுகிறது. நம்பர் மூன்று, கலை, சமூக உறவுகள். இந்த வீட்டில் வசிப்பவர்கள் வெளிப்படையான குணம், சமூக தொடர்பு, கலைத்திறமை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் சில நேரங்களில் முதிர்ச்சியில்லாத மனநிலையும் நிலையற்ற தன்மையும் தோன்றலாம். நம்பர் நான்கு, உழைப்பு, நிலைத்தன்மை. இந்த வீட்டில் வசிப்பவர்கள் கடின உழைப்பு, பொறுப்புணர்வு, வாழ்க்கையில் நிலையான முன்னேற்றம் என உறுதியுடன் செயல்படுவார்கள். ஒரே மாதிரியான அலுப்பு ஏற்படலாம் என்பதால் வீட்டில் பசுமைச் செடிகள் வளர்ப்பது நல்லது. நம்பர் ஐந்து, மாற்றம், சாகசம். இந்த வீட்டின் தன்மை அடிக்கடி மாற்றம், பயணம், சாகசம் என நிறைந்திருக்கும். அமைதியான ஒரே நிலை வாழ்க்கையை விரும்புபவர்களுக்கு இது பொருந்தாது. சுதந்திர மனப்பான்மை கொண்டவர்களுக்கு ஏற்ற வீடு. நம்பர் ஆறு, குடும்பம், அன்பு. இந்த வீட்டில் காதல், திருமணம், குடும்ப வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் எல்லாம் செழித்து வளரும். ஆனால் அதிக பொறுப்பு எடுப்பதால் மன அழுத்தம் வர வாய்ப்பு உண்டு. நம்பர் ஏழு, ஆன்மீகம், அமைதி. இந்த வீட்டில் வசிப்பவர்கள் தனிமை விரும்பி ஆன்மீக நாட்டம், அறிவு தேடல் என அமைதியான வாழ்க்கை வாழ்வார்கள். சமூக ஆரவாரம் விரும்புவோருக்கு இது ஏற்றதல்ல. நம்பர் எட்டு, செல்வம், அதிகாரம். இந்த வீட்டில் பண வரவு, அதிகாரம், வியாபார வெற்றி ஆகியவை அதிகரிக்கும். ஆனால் பேராசை கூடிவிடாமல் கட்டுப்பாடு தேவை. நம்பர் ஒன்பது, மனிதாபிமானம், தியாகம். இந்த வீட்டில் வாழ்பவர்கள் இரக்கமுள்ளவர்கள், கருணையுள்ளவர்கள், பிறருக்காக வாழ்பவர்கள் ஆக இருப்பார்கள். பிராணிகள் மீது அதிக அன்பு கொண்டவர்களாகவும் விளங்குவார்கள். நம்பர் பல இலக்க எண்ணை எவ்வாறு கணக்கிடுவது? உதாரணமாக உங்கள் வீட்டெண் நாற்பத்தி ஐந்து என்றால் நான்கு அதிக எண் ஐந்து சமம் ஒன்பது, அதாவது ஒன்பதாம் நம்பர் பலனை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சக்தி. இது போன்ற மேலும் பல கருத்துள்ள சிறுகதைகள், தெய்வீக வரலாறுகள் அனைத்தையும் படிக்க SiddharBhoomi பக்கத்தை பின்தொடருங்கள்.
நன்றி, வணக்கம். SiddharBhoomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். அதிகம் பகிருங்கள். சித்தர் அருள் கிடைக்கும். என்றும் இறைபணியில் SiddharBhoomi.